நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். ஆதிநாதன் உண்மை தூதராக நாயகம் பிறந்தார். நபிநாயகம் பிறந்தார், நபிநாயகம் பிறந்தார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். மாநிலத்தில் ரஹ்மத்தாக நாயகம் பிறந்தார். மாந்தருக்கு தீபமாக நாயகம் பிறந்தார். வானம் பூமி யாவும் போற்றும் நாயகம் பிறந்தார். வானம் பூமி யாவும் போற்றும் நாயகம் பிறந்தார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். அரிசி மீது ஜோதியாக அன்று மிளிர்ந்தார். ஆமினாவின் மணி வயிற்றில் பின்பு அமைந்தார். வருஷமேவும் மக்கா நகரில் வாகுடம் பிறந்தார். வருஷமேவும் மக்கா நகரில் வாகுடம் பிறந்தார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். பிறக்கும் முன்னே அப்துல்லாவாம் தந்தையை இழந்தார். பிரியமுள்ள அன்னை ஆமினாவிடம் வளர்ந்தார். சிறந்த ஹலீமாவின் பாலை உண்டு மகிழ்ந்தார். சிறந்த ஹலீமாவின் பாலை உண்டு மகிழ்ந்தார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். 6 வயதில் அன்னை ஆமினாவை இழந்தார். அருமை பாட்டனார் முத்தலிப் அன்பில் வளர்ந்தார். பேறு பெற்று அழகு வாய்ந்து மேலும் சிறந்தார். பேறு பெற்று அழகு வாய்ந்து மேலும் சிறந்தார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். பாட்டனார் மறைந்த பின்பு பெரிய தந்தையார் பாசமான அபு தாலிபின் பண்பில் வளர்ந்தார். தேட்டமோடு இறைவன் மீது நாட்டமே கொண்டார். தேட்டமோடு இறைவன் மீது நாட்டமே கொண்டார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். அந்தகார இருளில் சிக்கி உலகம் தவித்தது. அறிவில்லாத கொடுமை செயல் எங்கும் தழைத்தது. இந்த நிலை சகித்திடாமல் இதயம் உருகினார். இந்த நிலை சகித்திடாமல் இதயம் உருகினார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார். ஆதிநாயன் உண்மை தூதராக நாயகம் பிறந்தார். நாயகம் பிறந்தார், நபிநாயகம் பிறந்தார். நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார்.